அங்க பாருங்க, அந்த சைடு பாருங்க மேல. நிஜமா இதெல்லாம் வாங்குவாங்களா? இதெல்லாம் பார்த்தா தங்கத்துல மேல உள்ள ஒரு ஆசையே போயிட்டு சாதாரணமா தெரியுது. ஒரு தங்கங்கிற ஒரு இதுவே இல்லாத தெரியுது. உண்மையிலே வாங்கணும்னு தோணல, வேடிக்கை பார்க்கணும்னு தான் தோணுது.
காப்புல வித்தியாசம் இருக்குதா?
டிஃப்ரெண்ட் தெரியுது. நல்லா தான் இருக்கு அங்கிள்.
அந்த ரெண்டு காப்புல.
காப்பா இல்ல, ஒரு தோடு ஒண்ணு வாங்கிடுவோம் சின்னதா. ஏதாவது ஒண்ணு எனக்கு, அவ்வளவுதான் ஞாபகத்துக்கு. இந்த ஊர்ல வாங்கணுங்கிற. ஆனா வளையல் அழகா இருக்குல்ல? வளையல் அழகா இருக்குது. இந்த வளையல் அழகா இருக்கு.
இந்த இது.
இதோ இது ஒரு வளையல் வாங்கினாலே போதும்.
இதெல்லாம் தங்கம்.
இதோ பாருங்க, இதுல ஒரு வளையல் வாங்கினாலே போதும். இதுல ஏதாவது ஒண்ணு ஞாபகத்துக்கு, அவ்வளவுதான். எனக்கு என்னமோ இந்த லைன்ல அழகா இருக்கும், இதெல்லாம் அழகா இருக்கும்.
நல்லா இல்லையா அது?
இல்ல இல்ல, அது டிசைன் அப்படி.
بس على روديوم.
பாப்போம், இருங்க, இந்த பக்கம் பார்த்துட்டு வரேன். அங்கிள், அங்கிள், இங்கே வாங்க. சரி, இதெல்லாம் பார்த்தா நமக்கு வாங்கணும்னு தோணுதா? தோணவே இல்லை. வேடிக்கை தான் பார்க்கணும்னு தோணுது. தங்கத்து மேல உள்ள ஈர்ப்பே போயிருச்சு. ஒரு வேடிக்கை பொருள் மாதிரி இருக்கு இங்க தங்கம். வளையல்ல பாருங்க எவ்வளவு வெரைட்டிஸ். இங்க வாங்க, இங்க பாருங்க. அதை விட இங்க வாங்க. இங்க பாருங்க.